அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நாளைய நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அக்டோபர் மாதத்தின் 11ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 25ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரருடைய வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. அதுவும் பார்த்திங்கன்னா இது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய எல்லா சனிக்கிழமையுமே வந்து ரொம்ப சிறப்பு தாங்க. அதுவும் இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்திருக்கக்கூடிய 4வது சனிக்கிழமை, அதாவது கடைசி சனிக்கிழமை அப்படின்னு கூட இதை சொல்லலாம். நிறைய வீடுகளில் இந்த 4வது வாரம் தான் பெருமாளுக்கு படையலிட்டு வழிபாடு வந்து செய்வாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் நிறைய சிறப்புகள் இருக்குதுங்க. நான் அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவில் வந்துட்டு சொல்கிறேன். இப்போ நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு 2 விஷயம் குறித்து மட்டும் இந்த வீடியோவில் வந்து பார்த்தரலாம். அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் தான். என்னடா இதை அடிக்கடி குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்க வேண்டாங்க. ஏன்னா நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரில் நம்ம ஒரு சில மெத்தடை ஃபாலோ பண்ணி குளிப்பதன் மூலமாக அது நம்ம வாழ்க்கையவே மாற்றக்கூடிய அதிசயத்தை கூட நிகழ்த்தி தந்துடும். அதனால் யாருமே இதை வந்துட்டு கேர்லெஸ்ஸாக எடுத்துக்காதீங்க, சரிங்களா? ஜஸ்ட்டு குளிக்கிறதுல ஏதாவது ஒன்று போடுறோம், ஏதாவது ஒரு மெத்தடு ஃபாலோ பண்ணுறோம், இவ்வளோ தான் நம்ம பண்ண போகிறோம். ஆனால் இது நமக்கு கொடுக்குற அதிசயம் அற்புதமெல்லாம் எண்ணிலடங்காதது அப்படின்னே சொல்லலாம். அதை வாழ்க்கையில் அனுபவிக்கும் போது தான் நமக்கு வந்து தெரியும். இப்போது ஆண்களோ பெண்களோ குளிக்கக்கூடிய தண்ணி ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கோங்க. சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ உங்கள் உடம்புக்கு எது ஒத்து வருமோ அதை நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்தது நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய்ங்கிறது பெருமாளுடைய எனர்ஜியும் அட்ராக்ட் பண்ணி தரும். மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. நல்ல ஒரு பணவசிய தாந்திரிக பொருள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இந்த ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ இதை ரெண்டாக வந்து பிச்சிருங்க. பிச்சிட்டிங்கன்னா உள்ளே வந்து விதைகள் இருக்கும், 4-5 விதைகள் கூட இருக்கும். இப்போ இந்த விதைகளை நீங்கள் வந்து பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கலந்து குளிக்கலாம். இல்லைன்னா அப்படியே அந்த மொட்டு மொட்டா நீங்கள் அதை போட்டும் கூட வந்து குளிக்கலாம். இப்போ உங்கள் கணவரும் குளிக்கிறாரு, நீங்களும் குளிக்கிறீங்க அப்படிங்கும்போது ரெண்டு பேரும் ஒரே ஏலக்காயை வந்து ஷேர் பண்ணிக்க வேண்டாம். உங்களுக்குன்னு ஒரு தனி ஏலக்காய் எடுத்துக்கோங்க, அதை பிச்சு அந்த தண்ணீரில் போட்டுருங்க. அதே போல் உங்கள் கணவர் குளிக்கிறதுக்கு இன்னொரு ஏலக்காய் தனியாக எடுத்து அவர்கிட்ட சொல்லி அதை பிச்சு போட்டு குளிக்க சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு பவுடராக பண்ணிட்டீங்கும்போது அதனுடைய நறுமணம் வந்து நல்லாவே இந்த தண்ணீரில் வந்து மிக்ஸ் ஆகி இருக்கும். குளிக்கும் போதே நமக்கு நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸை வந்து கொடுக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ தண்ணீரில் இந்த ஏலக்காய் வந்து போட்டாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி மகாலட்சுமி தாயாரினுடைய பாதம்னு சொல்லக்கூடிய இந்த மணி அட்ராக்ஷன் சிம்பிளை வந்து நம்ம வரைஞ்சிக்கணும். ஏன்னா எங்கே வந்து பெருமாள் வழிபாடு சிரத்தையோடு செய்கிறாங்களோ அவங்க வீட்டுக்கு கூப்பிடாமலேயே மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வதா ஐதீகம். மேலும் திருமாலினுடைய திருமார்பில் குடியிருக்கிறவங்க தான் மகாலட்சுமி தாயார். அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பொதுவான பொருளை தான் நம்ம இந்த தண்ணீரில் வந்து கலந்துருக்கிறோம். இப்போ லக்ஷ்மி தாயாருக்குரிய இந்த சிம்பலையும் இந்த தண்ணீரில் வரையும் போது நமக்கு இன்னும் அதிகப்படியான பலன் வந்து கிடைக்கும். குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உடனடியாக தீரும் அப்படின்னே சொல்லலாம். ஏலக்காயே வந்து பணவசிய பொருள், இதில் இந்த சிம்பலையும் பயன்படுத்துறது இன்னும் சிறப்புன்னு வந்து சொல்லலாம். அதனால் தண்ணீரினுடைய மேல்பரப்பில் இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிட்டு இப்போ இந்த தண்ணீரை பயன்படுத்தி தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். நாளை நாளில் நீங்கள் எந்த நேரத்தில் குளித்தாலும் சரி, மதியமோ மாலை நேரமோ எந்த நேரத்தில் குளித்தாலும் சரி, இதே போல் தண்ணீர் ரெடி பண்ணிட்டு நீங்கள் வந்து குளிங்க. தலை குளிக்க முடியாதவங்க 3 சொட்டு தண்ணீர் தெளிச்சுட்டு உடம்புக்கு வந்து குளிச்சுக்கோங்க. ஆல்ரெடி குளித்ததுக்கப்புறம் தான் வீடியோ பார்த்தீங்க அப்படிங்கும்போது இது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. ஏன்னா மறுபடியும் இந்த நாள் நமக்கு வரத்துக்கு ஒரு வருஷம் காத்திருக்கணும். ஏன்னா அடுத்த வருஷம் புரட்டாசி சனிக்கிழமை தான் நம்மளால் இது மாதிரி வந்து செய்ய முடியும். அதனால் நம்ம வந்து கிடச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நமக்கு தேய்பிறை பஞ்சமி திதியும் இருக்குது. நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் போக்கக்கூடிய நாளும் வந்து இருக்குது. அதனால் யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. குழந்தைங்க இந்த குளியல் முறையை எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் கணவர் மட்டும் எடுத்துக்கோங்க. இது முதல் பரிகாரம். அடுத்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாளைய நாள் நமக்கு புரட்டாசி கடைசி சனிக்கிழமையாக இருக்குது இல்லையா? இந்த நாளில் வீட்டில் பச்சரிசி மாவு இருந்துச்சு அப்படின்னா அந்த பச்சரிசி மாவில் கொஞ்சம் வெல்லம் கலந்து மாவிளக்கு மாதிரி வந்து பிடிங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிற மாவிளக்கு எப்படி செய்யணுன்ட்டு. அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் மாவிளக்கு 2 மாவிளக்கு ரெடி பண்ணி அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு பெருமாளினுடைய படத்து முன்னாடி நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வைங்க. இப்போது இந்த தீபத்தை பார்த்த மாதிரி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், கஷ்டம் போகணும், கவலை போகணும்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கோங்க. ஏன்னா பெருமாளுக்கு வந்து இந்த மாவிளக்கு தீபம்னா கொல்ல பிரியமாமா. அதாவது ஏற்றி வச்சோம்னாவே உடனே அந்த வீட்டுக்கு பெருமாள் வருவதாக வந்து சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இந்த விசேஷமான நாளில் 2 மாவிளக்கு தீபம் வந்து ஏற்றி வச்சு பெருமாளை வந்து வழிபாடு செய்யுங்க. மறக்காமல் கோவிந்தா கோவிந்தாங்கிற மந்திரத்தை எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை சொல்லுங்கள். நம்மளுடைய பாவங்கள் கஷ்டங்கள் எல்லாமே வந்துட்டு போகும். சரி, இப்போது இந்த தீபம் வந்து குளிர்ந்துச்சு, அதாவது குளிர வச்சுட்டோம், இல்லை மலை ஏறிடுச்சு, அதன் பிறகு இது என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம 2 மாவிளக்கு தீபம் ஏற்றிருக்கிறோம். ஒன்று வந்து நாமும் நம்ம குடும்பமும் வந்து பகிர்ந்து சாப்பிட்டுக்கலாம். இன்னொன்று இருக்குது இல்லையா, அதை நீங்கள் வந்து இப்போ வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது நதிகள் இருக்குது, அதாவது ஆறுகள் இருக்குது, அல்லது குளம் இருக்குது, ஏரி இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே போயிட்டு அதை வந்து கரைச்சி விட்டுறலாம். அங்கே இருக்கக்கூடிய மீன்கள் வந்து இந்த மாவை வந்து சாப்பிடும். இதன் மூலமாக நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் வந்து போகும். இந்த மாதிரி வந்து நீங்கள் கரைச்சி விடுங்க. இல்லைங்க எங்கள் ஊரில் அது மாதிரிலாம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எங்கேயாவது மரம் செடி கொடிக்கு அடியில் கொண்டு போயிட்டு இதை நீங்கள் போட்டு விட்டுடலாம். இதை வந்து எறும்புகள் சாப்பிடும். அதுவும் இல்லைன்னா நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடு பார்த்தீங்க அப்படிங்கும்போது அந்த பசுமாட்டுக்கு இந்த மாவிளக்கு வந்துட்டு நீங்கள் கொடுக்கலாம். மொத்தத்தில் ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு நம்ம ஒரு விளக்கு வந்துட்டு தானம் பண்ணிடலாம், ஒன்று மட்டும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி மட்டும் பண்ணுங்கள். அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்த வருஷமெல்லாம் நீங்கள் இந்த புரட்டாசி கும்பிடும்போது உங்கள் வாழ்க்கை எப்படியெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்களோ அந்த உச்ச நிலையை நீங்கள் வந்து அடைஞ்சிருப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு இறை வழிபாடும் தானத்தில் முடியறது தான் வந்து ஐதீகம். அதனால் அவசியம் வந்து இந்த குளியல் முறை, அதே போல் இந்த மாவிளக்கு ஏற்றுவது, இதெல்லாம் வந்து நாளைய நாளில் எப்படியாவது செஞ்சுருங்க. உங்கள் வாழ்க்கை அமோகமாக வந்து அமையும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.